வணக்கம்மா. அக இருள் அகற்றி அறிவொளி வீசுக, இதுக்கான முழு அர்த்தத்தை கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
வணக்கம். அக இருள்னு சொல்லும்போது நம்ம அக இருள்னு சாதாரணமாக சொல்கிறோம். சாதாரணமாக சொல்லும்போது அது என்னென்னா, அக இருள்னா ஆட்டோமேட்டிக்காக அது இயல்பாகவே இருக்கும். அந்த மற்றவங்களுக்கு நல்ல முறையில் பழகணும், ஒரு படிக்கணும், நம்ம வாழ்க்கையே நல்ல முறையில் நடத்தணுங்கிற எண்ணம்லாம் வராது. அது அக இருள். அப்போ வந்து அறிவொளிங்கும்போது அந்த குழந்தைகளுக்கோ மற்ற மனிதர்களுக்கோ கல்வியினுடைய தரத்தையும் மற்ற அதனுடைய மேம்பாட்டையும் எடுத்து கூறி அவர்களை அறிவொளி வீச மலரச் செய்ய வேண்டும். அதுக்கு நம்ம நிறையா கடினமான உழைப்பு செய்யணும். ஏன்னா மக்கள்கிட்ட வந்து ஏதாவது ஒரு சின்ன கருத்துக்களை புகுத்துறதுனால அவங்க போகிற வழிக்கு போய் தான் நம்ம அப்புறம் நம்ம கருத்துக்களை வந்து சொல்ல முடியும். அப்போ அதுக அந்த பிள்ளைகளோ மற்றவங்களோ அவங்க எதை விரும்புகிறாங்க என்பதை நம்ம மொதல் ஆராய்ஞ்சிக்கணும். அவங்களோட பழகும்போது நம்மளுக்கு ஓரளவு அந்த கருத்துக்கள்லாம் தெரிய ஆரம்பிக்கும். அது பிறகு அவங்களுக்கு இந்த அறிவொளி வீச செய்வதற்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கின்றன, என்னென்ன செயல்கள் செய்ய முடியுமோ என்பதை நாமும் ஓரளவு தெரிஞ்சிட்டு தான் அதை வந்து நல்ல முறையில் செயல்படுத்த முடியும்.